வாழ்க்கை முறையை எளிதாக்குதல், வணிகம் செய்வதை எளிதாக்குதல் மற்றும் உள்ளடக்கிய செழிப்பை வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதில் கவனம் செலுத்தும் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களுக்கான வழிகாட்டுதல்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி தலைமை வகித்தார். நேற்று நடைபெற்ற உயர்மட்ட கூட்டத்தில் ஆட்சியை எளிமைப்படுத்துதல், பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துதல் மற்றும் குடிமக்கள் இந்த நடவடிக்கைகளில் இருந்து நேரடியாக பயனடைவதை உறுதி செய்தல் ஆகியவற்றுக்கான திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் பிரதமரிடம் விளக்கினர். சந்திப்பை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள பிரதமர், வாழ்க்கை முறையை எளிதாக்குதல், வணிகம் செய்வதை எளிதாக்குதல் மற்றும் ஒட்டுமொத்த செழிப்பை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட பல்வேறு துறைகளில் விரைவான சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சௌகான், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.